Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சதுனால வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. சோ துலாம் ராசிக்காரர்கள் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா குரு பெ குரு பார்வை இருக்கு. சனி இச்சில சனி பகவானும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காரு. எல்லா விதத்திலயும் வந்து குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இப்ப சூரிய பகவானும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி கொடுக்கறதுக்காகவே சூரிய பெயர்ச்சி நடந்திருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் துலா ராசிக்காரர்கள் நினைச்ச விஷயங்கள், அதாவது இந்த மாதம் வந்து எந்த அளவுக்கு வந்து பணப்புழக்கம் வருதோ அந்த அளவுக்கு அந்த பணப்புழக்கத்தை வந்து இவங்க நல்ல விதமா யூஸ் பண்ணிட்டு நீங்க அதை வரும்போதே வந்து பாத்தீங்க சொல்லுவாங்க பாருங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அந்த மாதிரி வரும்போதே நீங்க அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். அதனால நீங்க துலாம் ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா இப்ப வர பணத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் செலவிடாம அதை நீங்க எந்த அளவுக்கு வந்து சேகரிச்சு வைக்கிறீங்களோ சேமிப்புல வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் வந்து ரொம்ப நாட்களாவே பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய பேர் வந்து இந்த இன்கிரிமெண்ட்காக வந்து ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. சோ அவங்களுக்குலாம் வந்து அந்த பதவி உயர்வுன்றது வந்து கிடைக்கவும் போகுது. பிளஸ் வந்து உங்களுக்கான அந்த பணம் புழக்கமும் பாத்தீங்கன்னா அதிகமா வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையில வந்து என்னால வந்து என் கூட இருக்கிறவங்களால எனக்கு பிரச்சனை, என் மேலதிகாரி ரொம்ப நாளா பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காருன்னு நினைச்ச துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன். அதாவது துலாம் ராசிக்காரர்களுடைய மேலதிகாரி பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் வாங்கி வெளியே வெளியூர், அதாவது வெளியூருக்கோ இல்ல வெளி வேற மாநிலத்துக்கோ மாற்றம் வந்து நடக்கும்னு கூட சொல்லலாம். சோ அதனால இவ்வளவு நாட்களா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த வேலையில இருந்தவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலகி உங்களுக்கு புதுசா வரவங்க எல்லாருமே உங்களுக்கு நண்பனா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும்னு கூட சொல்லலாம்.
துலாம் ராசிக்கான பரிகாரம் நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த மொச்சை பயிர் இருக்கு பாருங்க, அத வந்து ஆஹ் இந்த நைட் ஊற வச்சுட்டு காலையில எடுத்துன்னு போயிட்டு மீன்களுக்கு போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி அதை வந்து பசுமாட்டுக்கு உங்க கையால வந்து வாழைப்பழம் தானம் கொடுக்கறது, அகத்திக்கீரை கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டே வரும்போது கண்டிப்பா உங்களுடைய நினைச்ச விஷயங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா அம்மன் தெய்வங்களை வணங்குங்க. அம்மன் தெய்வங்களை எந்த அளவுக்கு நீங்க பிடிச்சிட்டு வணங்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மஞ்சள் வாங்கி அம்மனுக்கு கொடுத்துட்டு வாங்க அந்த கோயில்ல. கண்டிப்பா பாருங்க, நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் அதிகமாவே நடக்க ஆரம்பிக்கும்னு கூட சொல்லலாம்.